முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்களுக்கு ஒரு சோலார் ஃபார்ம் இருக்கு. ஆனா எந்த ஊர்ல இருக்கு? அம்பாசமுத்திரம் பக்கத்துல முதலமைச்சருடைய மருமகன் சபரீசனுக்கு ஒரு சோலார் ஃபார்ம். அந்த சோலார் ஃபார்முக்கு நீங்க போகணும்னா தனியார்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி மூன்று கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருக்காங்க. நீங்க போய் பார்த்துட்டு வரணும் அந்த பக்கம் போனீங்கன்னா. இங்க நடக்கக்கூடிய அநியாயம், தனியார்கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி மூன்று கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் நடந்து வரும் பொழுது எஜமான் காலடி மண் எடுத்து நல்ல கைக்கு பின்னாடி பாடிக்கிட்டே வருவாங்க. எதுவுமே ஆகாம மருமகன் போயிட்டு வரணும். யோசிச்சு பாருங்க ஐயா, எவ்வளவு கோபம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கோபம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. குடும்பம் மற்றும் செல்வ செழிப்பிலே குலைந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களுக்கு எதுவுமே இல்லை. ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு சிறு குறு நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூடிட்டாங்க ஐயா.